சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், பணைய கைதிகள் ஒப்பந்த திட்டத்தை ஹமாஸ் நிராகரித்ததாக கூறும் இஸ்ரேல். மேற்கு கரையின் ஹமாஸ் தலைவர் மரணம், இஸ்ரேலிய சிறை முகாமில் மாண்டதாக பலஸ்தீன் அதிகாரிகள் தகவல். இஸ்ரேல் வீரர்களை ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க அனுமதி அளிக்கக்கூடாது, பாரிஸில் கடும் எதிர்ப்பு. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பணைய கைதிகள் ஒப்பந்த திட்டத்தை ஹமாஸ் நிராகரித்ததாக இஸ்ரேல் கூறுகின்றது. இஸ்ரேலிய பணைய கைதிகளை திரும்பப் பெறுவதற்கான ஒப்பந்தத்திற்கான சமீபத்திய முன்மொழிவை ஹமாஸ் நிராகரித்துள்ளது மற்றும் காசாவில் இஸ்ரேல் தனது நோக்கங்களை முழு சக்தியுடன் தொடரும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. காசாவில் உள்ள ஹமாஸின் தலைவரான யாக்யா சின்வார் ஒப்பந்தத்தை விரும்பவில்லை என்பதையும் ஈரானுடனான பதட்டங்களை மோதலை அதிகரிக்க முயற்சிக்கின்றார் என்பதையும் இந்த முன்மொழிவுகள் நிராகரிப்பதாக அறிக்கை கூறியதாகவே ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. போரை தூண்டிய அக்டோபர் ஏழு தாக்குதலில் ஹமாஸால் கைப்பற்றப்பட்ட பணைய கைதிகளை திரும்பப் பெற இஸ்ரேல் விரும்புகின்றது. ஆனால் ஹமாஸ் ஒரு இராணுவ படையாக அழிக்கப்படும் வரை போரை நிறுத்தப் போவதில்லை என்று கூறுகின்றது. ஒரு பில்லியனுக்கும் அதிகமான பொதுமக்கள் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசா நகரமான ரஃபாவில் இன்னும் தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அது கூறுகின்றது. இஸ்ரேலில் உள்ள நூற்றுக்கணக்கான பலஸ்தீனியர்களுக்கு ஈடாக காசாவில் இன்னும் நூற்று முப்பத்தி மூன்று பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று இஸ்ரேலுடன் கைதிகள் பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை முடிப்பதற்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் கடந்த சனிக்கிழமை கோரியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா காங்கிரசின் கூட்டு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வாஷிங்டன் சென்ற நிலையில் அவர் வாஷிங்டன் சென்று ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்து துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆகியோரை சந்திப்பதற்கு முன்னதாக இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவில் பலஸ்தீனர்கள் மீதான அதன் இனப்படுகொலைகளை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. கடந்த திங்கட்கிழமை இஸ்ரேலிய டேங்கிகள் ஹான் யூனிஸ் நகரத்தின் மீது மூன்றாவது தாக்குதலில் மீண்டும் இறங்கியிருக்கின்றன. இதில் எழுபது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். ராய்டர்ஸின் செய்தியின்படி பானி ஜுகைலா நகரம் மற்றும் ஹான் யூனிஸின் கிழக்கு பகுதியொட்டியுள்ள பிற நகரங்களில் டேங்கி குண்டுகளால் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த பகுதியில் குண்டுவீச்சு தாக்குதல்கள் விமானப்படையால் முன்னெடுக்கப்பட்டதாக காசாவில் உள்ள மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். இதேவேளை கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்று முன்தினம் எண்பத்தொன்பது பலஸ்தீனியர்கள் காசா பகுதி முழுவதும் கொல்லப்பட்டதாகவே கூறப்படுகின்றது. முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக அல் ஜசீரா ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. இது அந்த பகுதியில் தெற்கு எல்லையிலிருந்து ஏழு மைல் தொலைவில் உள்ள ஹான் யூனிஸ் நகரத்தின் மீது இஸ்ரேல் ஒரு புதிய தாக்குதலை தொடங்கியுள்ளதை எடுத்துக்காட்டுவதாகவே கூறப்பட்டது. தாக்குதல்களின் போது இடிபாடுகளுக்குள் மேலும் அறுபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அல் ஜசீரா கூறுகின்றது. இறந்தவர்களில் பல பெண்களும் குழந்தைகளும் அடங்குகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இஸ்ரேல் அரசின் சூத்திரத்தின்படி ஹான் யூனிஸில் படுகொலை நியாயப்படுத்தப்பட்டது. ஏனென்றால் அந்த பகுதியிலிருந்து போராளிகள் ராக்கெட்டுகளை வீசுவதாகவும் ஹமாஸ் அங்கு மீண்டும் அணிதிரள முயற்சிப்பதாகவும் இஸ்ரேல் உளவுத்துறை கூறுகின்றது.
எவ்வாறாயினும் பலஸ்தீனிய அதிகாரிகள் இலக்கு வைக்கப்பட்ட பகுதிகளில் நான்கு லட்சம் மக்கள் வசித்து வருவதாகவே கூறுகின்றார்கள். டசன் கணக்கான குடும்பங்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற தொடங்கியிருப்பதாகவும், ஆனால் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் வான்வெளி தாக்குதல்கள் தொடங்குவதற்கு முன்னர் அந்த பகுதியை விட்டு வெளியேற அவர்களுக்கு போதுமான நேரம் வழங்கப்படவில்லை என்றும் கூறுகின்றார்கள். சில குடும்பங்கள் கழுதை வண்டிகளில் தப்பியோடினார்கள். மற்றவர்கள் கால்நடையாக மெத்தைகளையும் ஏனைய உடைமைகளையும் கொண்டு தப்பி சென்றதாகவே ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இதற்கிடையில் பலஸ்தீன் செம்மறி சங்கம் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றது. ஹான் யூனிஸில் உள்ள இரண்டு வைத்தியசாலைகள் இஸ்ரேலின் தாக்குதலால் செயலிழந்து விட்டதாக கூறுகின்றது. இந்நிலையில்தான் வாஷிங்டனுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பயணம் மேற்கொண்ட பின்னணியில் இத்தனை தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றமை மேலும் விமர்சனத்தை உண்டு பண்ணி இருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவின் ஆளும் ஜனநாயக கட்சியினர் மற்றும் குடியரசுக் கட்சியினரின் அழைப்பின் பேரில் நெதன்யாகு வாஷிங்டனில் பிரசன்னமாக இருப்பது காசா இனப்படுகொலையில் அமெரிக்க அரசியல் ஸ்தாபகம் உடந்தையாக இருந்து வருவதை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளதாகவே கூறப்படுகின்றது. மனித உரிமைகள் குழுவான அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் போர்க்குற்றங்கள் உட்பட அமெரிக்க ஆயுதங்களை இஸ்ரேல் அரசாங்கம் சட்டவிரோதமாக பயன்படுத்துவதை அமெரிக்கா மேற்பார்வையிட்டு வருவதாகவும், மேலும் இந்த ஆயுதங்களுடன் மேற்கொள்ளப்படுகின்ற மீறல்களுக்கு அமெரிக்கா மேலும் உடந்தையாக இருக்கும் என்று கூறியுள்ளது. சர்வதேச சட்டத்தை மீறும் அரசாங்கங்கள் அல்லது ஆயுத குழுக்களுக்கு ஆயுதங்களை வழங்கும் நாடுகள் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் மதிப்பை உறுதி செய்வதற்கான தங்கள் கடமையை மீறுவது மட்டுமல்லாமல் உண்மையில் இந்த மீறல்களுக்கு சர்வதேச அளவில் தவறான செயல்களை செய்ய உதவுகின்றன என்றும் மனித உரிமைகள் குழு குறிப்பிட்டது. ஆயுதங்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யும் நிறுவனங்கள் மனித உரிமைகள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் அவற்றின் மதிப்பு சங்கிலிகள் முழுவதையும் மதிக்க வேண்டிய பொறுப்பை கொண்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் அமெரிக்க அரசியல் ஸ்தாபகத்தை பொறுத்தவரையில் காசாவில் இஸ்ரேலால் நடத்தப்பட்டு வருகின்ற இனப்படுகொலை உலக மக்கள் மீது அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் நலன்களை திணிக்கும் நோக்கம் கொண்ட ஒரு உலகளாவிய போர் மூலோபாயத்தின் ஒரு முக்கிய பாகமாக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து பலஸ்தீன் மேற்கு கரையில் ஹமாஸ் அமைப்பின் தலைவராக இருந்த அறுபத்தி மூன்று வயதான முஸ்தபா முகமது அபு அரா மாண்டதாக பலஸ்தீன் அரசாங்க அமைப்பு கூறியதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. தெற்கு இஸ்ரேல் இருக்கின்ற ரேமன் சிறைச்சாலையில் அவர் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் அவருடைய உடல்நிலை மோசமடையவே அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக பலஸ்தீன் கைதிகள் விவகார ஆணையம் கூறுகின்றது. அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருப்பதாக ஆணையம் கூறுகின்றது. கைது செய்யப்படுவதற்கு முன்பு அவர் கடுமையான உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் அபு அரா கைது செய்யப்பட்ட தருணத்திலிருந்து அனைத்து கைதிகளையும் போலவே கடுமையான துன்புறுத்தல்களுக்கு அவர் ஆளாகியுள்ளதாகவும் பலஸ்தீன் அமைப்பு கூறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அவர் கைது செய்யப்பட்டார். அவருடைய உடல்நிலை மோசமாக இருப்பது தெரிந்தும் அவருக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்காமல் அவரை துன்புறுத்தியதாக பலஸ்தீன் அமைப்பு இஸ்ரேலை குற்றம் சாட்டுகின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி காசா போர் தொடங்கியதிலிருந்து குறைந்தது பதினெட்டு பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய தடுப்பு காவல் இருந்தபோது இறந்தார்கள் என்றே பலஸ்தீன் கைதிகள் சங்கம் கூறுகின்றது. அவர்களில் நூற்றி இருபது பேர் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் இறந்துவிட்டதாக பலஸ்தீன் கைதிகள் சங்கம் கூறுகின்றது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி ஒன்பதாயிரம் பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக காசாவில் வசித்த கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்களில் பெரும்பாலானோர் இந்த போரால் வேறு இடத்திற்கு இடம்பெயர்ந்துள்ளதாகவும் காசா சுகாதார அதிகாரிகள் கூறுகின்ற பின்னணியில் இவருடைய இறப்புக்கான குற்றச்சாட்டுகளும் இஸ்ரேல் மீதே சுமத்தப்படுகின்றது. ஹமாஸ் தலைவரான முஸ்தபா முகமது அபு அர்ரா மரணத்திற்கு இஸ்ரேல் ராணுவமே பொறுப்பு என்று ஹமாஸ் கூறுகிறது. அபு அர்ராவின் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் இரங்கல் தெரிவிப்பதாக ஹமாஸ் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் தலைவரும் கைதியுமான ஷேக் முஸ்தபா முகமது அபு அர்ராவின் மறைவுக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கின்றோம் மற்றும் வேண்டுமென்றே மருத்துவ புறக்கணிப்பு மூலம் அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேல் ராணுவம் பொறுப்பு என்று ஹமாஸ் ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. இந்த கொடூரமான குற்றம் ஆக்கிரமிப்பினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அழித்தல், திட்டமிட்ட கொலைகள் ஆகியவற்றின் கட்டமைப்பிற்குள் அடங்கும் என்றே ஹமாஸ் போராளிகள் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பாரிஸ் மாநகரத்தில் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடந்த போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஒலிம்பிக் போட்டிகளால் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டதாகவும் சாலையோரங்களில் வசிக்கின்றவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். காசா போரை கண்டித்து இஸ்ரேல் வீரர்களை ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க அனுமதி அளிக்க கூடாது என்று பலஸ்தீன் ஆதரவாளர்கள் முழக்கம் எழுப்பினர். அப்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக சிலர் திரண்டு வந்து எதிர்கோஷம் எழுப்பியமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.